Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான சாக்கோ நட்ஸ் கேக்கு, அதுவும் பேக்கரி ஸ்டைலில் வெறும் மூணு முட்டையை வச்சு ஆஃப் கேஜி பண்ண முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். வெறும் மூணே மூணு முட்டையை பயன்படுத்தி half K G plain cake with cream இல்லாமல் அந்த குவான்டிட்டி அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு பேக்கரியில் வாங்கக்கூடிய அவ்வளோ அழகான ஒரு வாயில் வச்சோன்னே மெல்ட் ஆகக்கூடிய சாக்கோ நட்ஸ் கேக் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சேல் பண்ணுறதுக்கான ஐடியாஸும் கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஒர்க்கிங் ஒர்க் இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்கேன், ஃபீஸ் கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது முற்றிலும் முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடியது. ஸோ தாராளமாக உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கேள்விகளையும் கமெண்டில் சொல்லலாம். அதுக்கான ரிப்ளையை நான் வீடியோவிலே கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு ஈரமில்லாத ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்னா கூலிங் டெம்பரேச்சர் போயிட்டு அது கம்ப்ளீட்டாக சில்னஸ் போனதுக்கப்புறம் பயன்படுத்துங்க, பெஸ்ட் ரிசல்ட் தரும். இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டையை வந்து நான் இந்த பவுலில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூனில் பாதி அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். பீட்டரை ஆன் பண்ணி இந்த தண்ணி மாதிரி இருக்கிறது நுர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நுர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு நான் ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிவிட்டு பீட்டரை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் அளவு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது கரெக்டாக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சர்க்கரை கரையிற அளவுக்கு, அதே நேரத்தில் ஃபோம் வந்து கெட்டியாகிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் எல்லா சர்க்கரையும் ஒரே டைமில் கொட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து பீட் ஆகி க்ரீமியாக கிடைக்காது, அது தண்ணி மாதிரி ஆயிரும், லிக்விடு மாதிரி எக்கு வந்து பொங்கி வராது. ஸோ அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு திக்கான பேட்டராக ரெடி பண்ணதுக்கப்புறம் பீட்டரை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேட்டரை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு பவுல் வச்சுக்கலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன், தொண்ணூறு கிராம். நீங்கள் கோதுமை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் தொண்ணூறு கிராம் அளவுக்கு கோதுமை பயன்படுத்திக்கோங்க. இது கூடவே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் அளவு பால் பவுடர், அதாவது முப்பது கிராம் அளவுக்கு வரும். நான் வந்து அமுல் பால் பவுடர் இருக்குல்ல, அதை தான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒன் டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு லைட்டாக எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இதை வந்து டைரெக்டாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுட்டு இதில் வந்து நம்ம சலிச்சு அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். ஏன்னா பேக்கிங் சோடா வந்து அது எல்லா நேரத்துலையுமே அது கட்டிகளாக தான் இருக்கும். ஸோ வந்து அது டைரெக்டாக போட்டிங்கன்னா அந்த பேக்கிங் சோடா எந்த அளவுக்குல இருக்கோ அந்த இடம் மட்டும் அதிக அளவு பொங்கி வந்துடும். இப்போ பேக்கிங் சோடா இல்லாத இடத்துல அந்த கேக் வந்து அவ்வளோதுக்கா ஹைட் நம்மளுக்கு வராது. இந்த மிஸ்டேக் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டான ரிசல்ட் வரும். அதே நேரத்தில் கேக் வந்து கிராக் வராமல் ஈவனான ஹைட்டு வரும். இப்போ இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு விஸ்கு வச்சு ஜென்டலாக நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக கலக்குங்க. ஏன்னா நம்ம அந்த பேட்டர் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அது வந்து குறையக்கூடாது, ஹைட் வந்து கம்மியாகக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம வந்து விஸ்கு பயன்படுத்தி பீட் பண்ணோமோ அது வந்து கம்மியாகாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு குவான்டிட்டி வந்து அதிகம் கிடைக்கும். டபால் டுபில்னு போட்டு கிண்டி எடுத்துட்டிங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஹைட்டு வராது. எந்த அளவுக்கு ஒரு கெட்டியான பக்குவத்தில் நம்ம கலந்து எடுத்துருக்கோன்ட்டு இப்போ எதாவது ஓரமாக வச்சிடலாம். கப்பு நான் எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் அளவு நான் கோல்டு வின்னர் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது கரெக்டாக அறுபது எம்எல் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே கால் கப் அளவு நம்ம வந்து நார்மல் பச்சை தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது அறுபது எம்எல் அளவுக்கு. இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து லைட்டாக வந்து கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து கால் கப் அளவு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் அளவு கோகோ பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து டார்க் கோகோ பவுட்ரு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதை வந்து கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு க்ரீமியாக இருக்கும். ஒரு சாக்லேட்டு சாக்லேட்டை வந்து நம்ம மெல்ட் பண்ணால் என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ வந்து பார்த்து பொறுமையாக வந்து கலந்து எடுத்துக்கோங்க. கட்டிகள் இருக்கக்கூடாது. சரி, கலந்து எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த பேட்டரிலேருந்து ஒரு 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 ஸ்கூப் அளவு, ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பேட்டரில் நீங்கள் சேர்த்திங்கன்னா ஈஸியாக கலந்துரும். இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். டேரெக்டாக நீங்கள் வந்து கோகோ பவுடரை வந்து பேட்டர், அதாவது ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம்ல, அப்போவே சேர்த்து நீங்கள் வந்து கலர்னீங்கன்னா இந்த கோகோ பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் இந்த பேட்டரோட ஹைட் வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு டவுன் ஆயிரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு பீட் பண்ணோமோ அந்த ஹைட்டு இருக்கவே இருக்காது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் எந்த அளவுக்கு பீட் பண்ணீங்களோ அதே அளவுக்கு நம்மளுக்கு வந்து பேட்டரும் இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான பேட்டராக நமக்கு ரெடியாகி கிடச்சிருக்குன்னு. இப்போ இதை வந்து பேட்டரில் ஆட் பண்ணிடலாம்.
இதை வந்து பொறுமையாக நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம பேட்டர் வந்து கெட்டியாக இருக்குது, அதே நேரத்தில் ஹைட் ரெடியூஸ் ஆகலை. இப்போ இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கால் கப்பில் இருந்து கொஞ்சம் கூட வந்து நான் நட்ஸு சேர்த்துருக்கேன். நான் வந்து பாதாமும் முந்திரியும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமாக இருக்கோ நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கலாம். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். இந்த கேக்கை வந்து இன்னும் ரிச் ஆக்குறதுக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து விஸ்கு யூஸ் பண்ண தேவையில்லை. ஸ்பேச்சுலா வச்சு ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்காங்க. நீங்கள் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த எல்லா நட்ஸையும் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துட்டு நம்ம வந்து பேக்கிங் ட்ரேயில் வச்சிடலாம். இனிமேல் பேக்கிங் ட்ரேயோட சைஸ் தான் கேட்குறீங்க. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தஞ்சி சென்டிமீட்டர், இதோட அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினெட்டு சென்டிமீட்டர் உள்ளது. இந்த ட்ரேயை தான் நான் யூஸ் பண்ணுவேன் maximum. Half K G brownie bake பண்ணுறதுக்கு இந்த டின் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதை தான் இப்போ இந்த பேட்டருக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இல்லை பட்டர் பேப்பர் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் வந்து நம்ம பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிட்டு நீங்கள் வந்து ஊற்றுங்க. ஏன்னா ட்ரை இன்க்ரீடியன்ஸான நட்ஸ் எல்லாம் கீழே போயிருக்கும். ஸோ வந்து அதை வந்து கரெக்டாக இது பண்ணுறதுக்காக தான் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இது பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ லைட்டாக டெக்கரேஷனுக்காக நான் வந்து முந்திரி மட்டும் வச்சு எடுத்திருக்கேன். ஓடிஜியில் டைமரை வந்து பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு செக்ஷனையும் ஆன் பண்ணிவிட்டு நூற்றி எண்பது டிகிரியில் ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. நான் வந்து பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேட்டரை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு டைமரை ஆன் பண்ணிடுங்க. Top and bottom rod section on பண்ணிவிட்டு நூற்றி எண்பது டிகிரியில் ஃபேன் வந்து ஆஃபில் வச்சு இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கர்லேயும் இதே டைமிங் தான். நீங்கள் குக்கர்லேயோ பிரியாணி பாத்திரத்துலையோ நார்மல் பாத்திரத்துலையோ பேக் பண்ணுறதா இருந்தால் கிளாஸ் டூவில் அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா பேக் ஆகட்டும். பாருங்கள், கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கரெக்டாக பேக் ஆகி நல்ல ஈவனான ஹைட்டில் கிடச்சிருக்கு. ஸோ வந்து இதை நல்லா கம்ப்ளீட்டாக நம்ம ரூம் டெம்பரேச்சரில் ஆற வச்சிடலாம். கரெக்டாக சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டீமோல்ட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உடையாமல் வரும். இதுவும் வந்து ப்ரௌனி மாதிரியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ப்ரௌனியோட பாதி டேஸ்ட் அளவுக்கு இருக்கும். ஆனால் ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். பேக்கரியில் வாங்கக்கூடிய அந்த நட்ஸ் கேக் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு இருக்கும். நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, எனக்கு கேக்கு மேலே பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படின்ட்டு. நீங்கள் கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் படி கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக கையில் ஒட்டாது. அதிக அளவு ஆயிலோ அதிக அளவு தண்ணியோ அல்லது அதிக அளவு சர்க்கரையோ சேர்த்தா மட்டும்தான் மேலே வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். பாருங்கள், செஞ்சது எதுவுமே பிசு பிசுன்னு கையில் ஒட்டல. அதே நேரத்தில் அடிப்பகுதியில் அவ்வளோ அழகாக நட்ஸ் வந்து விசிபிளாக தெரியுதும். அதே நேரத்தில் நீங்கள் மேலே வந்து நிறைய நட்ஸு திருவி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு பண்ணதே நம்மளுடைய வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு இருந்தது. ஐ கரெக்டாக சொல்லணும்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு கிராம் அவ்வளோதுக்கு இருந்தது. நம்ம வந்து வெயிட் போட்டிருக்கேன், நான் வந்து கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா அடியில் வந்து நட்ஸ் இருக்கிறனால நடுவுலேயும் நட்ஸ் இருக்கும். நட்ஸ் இருக்கிற பகுதியில் நம்மளால் ஷார்ப்பாக போட்டு வெட்ட முடியாது. வெட்டினீங்கன்னா அந்த பீஸ் வந்து உதிர்ந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து வெட்டி அதை வந்து ஒரு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். ஒன் வீக் செவன் டேஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே. அதுவும் நம்ம வச்சுக்கிறத பொறுத்து ஈரம் படாமல் இருக்கணும். அதே நேரத்தில் அதிகமாக போட்டு அடைச்சும் வைக்கக்கூடாது. லைட்டாக காற்றோட்டமாக லைட்டாக வந்து மூடி இருக்கிற மாதிரியும் இருக்கணும். அப்போ தான் வந்து அதில் ஃபங்கஸ், அதாவது பூஞ்சைகள் வராமல் இருக்கும். இதோட வெயிட்டு நம்ம மூணே மூணு முட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மூணு முட்டையை வச்சு ஒரு ஹாஃப் கேஜி பிளைன் கேக் பண்ண முடியும்னா கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். இந்த கேக் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம பேக்கரியில் வாங்கக்கூடிய கேக்கு இருக்குமோ அதை விட டேஸ்ட்டு டென் பர்சன்டாவது கூட தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து ட்ரை பண்ணி இதை நான் சேல் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து வீடியோவில் காட்டும்போது என்னுடைய ஃபோன் குவாலிட்டினால கொஞ்சம் வந்து டல் அடிக்கிற மாதிரி தெரியுது. பட் நீங்கள் வந்து ஒரு நேரை வந்து பார்க்கும்போது நல்லா டார்க்காக ஒரு ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் பார்க்கும்போது அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. நம்ம அட்ராக்டிவாக கொடுக்கும்போது இதில் வந்து நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு, அதாவது வெறும் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு அது வந்து லைட்டாக வார்மாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் சில்லுன்னு ஆறி இருந்தாலும் ரொம்ப கெட்டியாயிரும். வார்மான சூடில் ஒரு பைப்பிங் பேக்லேயோ அல்லது சாஸ் பாட்டில்லையோ போட்டு ஜிக்ஸாக் மோடு இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் அதில் மேலே போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னுமே அட்ராக்டிவாக இருக்கும். பார்க்கும்போது அவ்வளோ ரிச்சாக இருக்கும். அது மேலே நான் வந்து இப்போ முந்திரி வச்சுருக்கேன். அந்த ஜிக்ஸாக்கை போட்டதுக்கப்புறம் மேக்ஸிமம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த செர்ரி இருக்குல்ல, அதாவது கரோடா செரின்னு சொல்லுவாங்க, அந்த செர்ரி யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது ஸ்ட்ராபெரி இருக்குல்ல, ஸ்ட்ராபெரியை சின்ன பீஸ் ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணி அதை சென்டரில் வைக்கும்போது அந்த டார்க் சாக்லேட் கலருக்கும் இந்த ரெட் கலருக்கும் அட்ராக்டிவாக தெரியும். பார்க்கும்போது அவ்வளோ ரிச்சாக இருக்கும். நம்மளுக்கு வாங்கணுன்ட்டு கண் வந்து வாவான்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ரிச்சாக இருக்கும். அப்போ அந்த சாக்லேட்டோடு நீங்கள் சாப்பிடும்போது அது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து கம்மியான காஸ்ட்டில், இது சொல்லப்போனால் ஒரு முக்கால் கப் மைதா, கால் கப் கோகோ பவுடர், கால் கப் பால் பவுடர், கால் கப் எண்ணெய், மூணு முட்டை, இவ்வளோ தான் நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கோமே. ஆனால் இது பாருங்கள், நம்மளுக்கு ஹாஃப் கேஜி அளவுக்கு குவான்டிட்டியில் கிடச்சிருக்கு. முட்டையை வச்சு பண்ணுறோமே, கேக்கு ஹார்ட் ஆயிருமா, சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி இருக்கும். நான் வீடியோவில் காட்டும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அல்ட்ரா ஸ்பாஞ்சாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.